சூர்யா, கதவை வேற திறந்து போட்டு எங்கே போனாவ? கதவை திறந்து போட்டிருக்கா, டிவி லைட்டு ஃபேன் எல்லாம் போட்டு உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கா? சூர்யா, நான் தண்ணி கொண்டு வாமா. ஏன் கதவை திறந்து போட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? அவளுக்கு டிவி லைட்டு ஃபேன் எல்லாம் வேற ஆன்ல இருக்கு, உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க?
தண்ணி குடிங்க சொல்றேன்.
சரி, நீ என்னமோ பண்ணு, எனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆகுது, சாப்பாடு எடுத்து வை. பா, தட்டு எடுத்து வாமா, சாப்பாடு வை.
அப்பா ஒரு நிமிஷம்.
என்னப்பா உன் பிரச்சனை?
அப்பா நீங்க வேலைக்கு போயிருங்க, குழந்தைங்க டெய்லி என்கிட்ட டூர் கூட்டு போங்க டூர் கூட்டு போங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்?
இப்போ குழந்தைங்கன்னா அப்படிதான்ப்பா இருக்கும். நீ தான் அட்வைஸ் பண்ணி அவங்களுக்கு புரிய வைக்கணும். நான் ப்ரைவேட் ஸ்கூலில் சாதாரண சம்பளத்தை வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்னால் எப்படிப்பா முடியும்? நீ போயாமல் அப்படியே சொல்லிட்டு இருந்தா.
பக்கத்து வீட்டுல கல்பனாக்கா அவங்க வாரம் வாரம் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
கல்பனாக்காவா?
ஆமா.
அவங்களால மட்டும் எப்படி முடியுது? நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி தானே அவங்க, அவங்களால மட்டும் எப்படி முடியுது?
உங்களுக்கு விஷயம் தெரியாதா? அவங்க ஆன்லைன்ல ஏதோ பிசினஸ் பண்றாங்க.
ஆன்லைன் பிஸ்னஸா? அப்படின்னா
பா, இந்த கிரிப்டோ கரன்சி மாதிரி ஏதோ ஒரு பிசினஸ் ஆன்லைன்லயே பண்றாங்க. வாரம் வாரம் பணம் வருது. ஏதோ கண்ணுக்கு தெரியாத பணங்கிறாங்க, ஆனா வாரம் வாரம் பணம் வந்துருது.
கண்ணுக்கு தெரியாத பணமா? கண்ணுக்கு தெரியாத பணமே கைக்கு வந்து முழுசா சேர மாட்டேங்குது. நீ கண்ணுக்கு தெரியாத பணம்னு சொல்கிறது எப்படிமா என்னால் நம்ப முடியும்?
பாஸ்புக் எல்லாம் என்கிட்ட காமிக்கிறாங்க, அவங்க எப்படி போய் சொல்லுவாங்க? நான் பார்த்தேன் பணம் வருது.
சரி, இப்போ என்ன பண்ணணுங்க? நீ
நம்மளும் இன்வெஸ்ட் பண்ணுவோமா?
நீ பாட்டுக்கு பிஸ்னஸ் பண்ணு பிஸ்னஸ் பண்ணுங்க, எங்கே சோர்ஸ் இருக்குது, எப்படி நான் பண்ண முடியும்?
நீங்க போட்டிருக்க செயின் வச்சு ஏதாவது ரிஸ்க் எடுத்து தான் கொஞ்சம் பண்ணுவோமே.
உனக்கு இந்த ஒரு செயின் தான் இருக்குது, அதுவும் கண்ணு உறுத்துதா என்ன
கொஞ்சம் ரிஸ்க் தான், ட்ரை பண்ணி பார்ப்போமே. ஒருவேளை நம்ம சக்சஸ் ஆயிட்டோம்னா நம்மளுக்கு நிறைய பணம் கிடைக்கும்ல.
அப்படி சொல்கிறியா?
ம்
சரி ரைட் ரைட், பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ம் ம்
சரி சாப்பாடு வை. சாப்பிட்றேன், ஸ்கூலுக்கு நேரம். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணையா? இப்போ இப்போ எப்படிப்பா போயிட்டுருக்கு?
சூப்பரா போயிட்டு இருக்கு. ரெண்டு வாரம் ஐயாயிரம் ஐயாயிரம் எடுத்து தெரியுமா?
அப்படியா?
ம்.
பரவாயில்லையா? சரி சரி, அப்படின்னு நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்துச்சு, பிள்ளைங்க டூருக்குலாம் கூப்பிட்டு போகலாம்.
ஆனா இது மட்டும் போதாது, அதே கம்பெனில ஆன்லைன்லயே கோல்டு விற்கிறாங்களாம். சோ அதை வாங்கி வித்தா நம்மளுக்கு இன்னும் நிறைய காசு வரும்.
என்னப்பா நீ ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு என்னப்பா பண்ண முடியும் அப்படி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருந்தா?
வீட்டுல என்னோட பழைய ஜிமிக்கி இருக்குல்ல, அதை வச்சு பண்ணுவோம். கோல்டு தானே இப்ப தங்க விலை ஏறி தானே இருக்கு, எடுத்துடலாம், எப்படியா திருப்பிடலாம். எனக்கு கம்பெனி மேல நிறைய நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா திருப்பிடலாம்.
சரி ரைட்டு, உனக்கு நம்பிக்கை இருந்தால் சரிதான், நல்லபடியாக பண்ணுவோம், சந்தோஷம்.
கண்டிப்பா. ம்.
இப்போ என்னாச்சுப்பா? ஏன் இப்படி உட்காந்துருக்க? சூர்யா என்னாச்சு? கேட்கம்லா சொல்லு, என்னாச்சு?
நம்ம இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி ஏமாத்திட்டாப்பா.
என்ன சொல்கிற? நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன், இப்போ ஏன் இப்படி சொல்லிட்டா இப்போ திடீர்னுட்டு?
இல்ல, இப்ப அந்த ஆப்பை செக் பண்ணி பார்த்தா அது ஆக்டிவா இல்ல. அந்த கம்பெனிக்காரனுக்கு போனும் போக மாட்டேங்குது.
நல்லா விசாரிச்சிட்டியா?
நல்லா விசாரிச்சுட்டேன். கம்பெனிக்காரன் ஏமாத்திட்டான், நம்மளும் ஏமாந்துட்டோம்.
இந்த கல்பனாக்கா சொன்னாங்க தானே பண்ண, அவங்கள்ட்ட போய் கேட்கலாம்ல.
அந்த அக்கா போன வாரமே காலி பண்ணி போயிட்டாங்க.
சரி, மாடி வீட்டக்கா சொன்னாங்கன்னு சொல்லி அது வேற ஏதோ பண்ணேன், அது அதில் வருமானம் வருதுல்ல.
அந்த அக்கா சொன்னாங்க, ஆனா அவங்க சொன்ன கம்பெனி வேற. நான் பணம் கிடைக்குன்னு நான் வேற கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்.
என்னப்பா இப்படி சொல்கிற? ஏன் இப்படி பண்ணுற? சரி, ஒரு லட்ச ரூபா தானே, சரி விடு பார்த்துக்கலாம், அடைச்சிடலாம். எப்படியாவது இது பண்ணி நான் அடைச்சிடுறேன், விடு பார்த்துக்கலாம்.
இல்ல ஒரு லட்சம் இல்ல, நான் என் அக்கா தம்பி என் ஜுவல் எல்லாத்தையும் வச்சு பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன்.
அப்பா என்ன சொல்கிற? பத்து லட்சமா? என்னப்பா சொல்கிற? இப்படி ஏமாந்து வந்திருக்கேன். ஒரு வாத்தியார வீட்டில் இவ்வளோ நடந்துன்னு எனக்கு எவ்வளோ கேவலம் தெரியுமா? அப்படியா ஏன் இப்படி பண்ணி தொலைச்சிருக்க? வந்து பத்து லட்ச ரூபா போட்டிருக்கியப்பா, ஏன்ப்பா இப்படி பண்ணுற? ஐயோ கடவுளே.
சூர்யா,
உமாக்கா மாதிரி இருக்கு.
என்னாச்சுமா? என்னாச்சு சூர்யா? காலையில இருந்து வெளியில வரல, வாசல் தொளிக்கல, கோலம் போடல, என்னாச்சு சொல்லுமா? என்னாச்சு இது? ஏன் அழுகுற? தம்பி நீங்களா சொல்லுங்க, என்னால முடிஞ்ச உதவி செய்யறேன்.
ஆன்லைன் பிஸ்னஸில் பத்து லட்ச ரூபா கொடுத்து ஏமாந்துட்டோம்க்கா. என்ன பண்ணுன்னு தெரில. அதுதான் உட்காந்து கஷ் பேசிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் அப்போ தான் வந்தீங்க.
என்னாச்சு?
பக்கத்து வீட்டு கல்பனாக்கா வந்து ஆன்லைன்ல பிசினஸ் பண்ணாங்க. நானும் அதுல இன்வெஸ்ட் பண்ணேன். இப்போ அந்த கம்பெனிக்காரன் போனும் எடுக்க மாட்டேங்கிறான். அந்த ஆப்பு வந்து ஆக்டிவா இல்லக்கா. கம்பெனிக்காரன் ஏமாத்திட்டான், நாங்களும் ஏமாந்துட்டோம்.
ஏமாறுறது அவமானம் இல்ல, ஏமாறுறதுக்கு தீர்வு காணாம இருக்கிறது அவமானம். நீ உடனே கிளம்பு, திருநெல்வேலி கமிஷனர் ஆபீஸ்ல உள்ள சைபர் கிரைம்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ தமிழகத்தில் மட்டும் சென்ற ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மேலே சைபர் கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ வருஷம் வருஷம் வந்துட்டு நிறைய அவேர்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க காவல்துறை சார்பாக. பட் ஆனாலும் வந்துட்டு இந்த ஸ்கேம்ஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அவேர்னஸ் இருந்தாலும் தெரிஞ்சும் நிறைய பேர் ஏமாறுறாங்க. சென்ற வருடம் மட்டும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே நம்ம தமிழகத்தில் மட்டும் இழப்பு ஏற்பட்டிருக்குது. இப்போதைக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு ஸ்கேமாக யூஸ் பண்ணுறது இந்த INVESTMENT SCAM. ஏன்னா வந்துட்டு நம்ம எல்லாருமே ஒரு பழமொழி கேட்டிருப்போம், பேராசை பெருநஷ்டம்னு சொல்லிட்டு. இந்த பேராசை படும்போது எதில் பேராசை படணுமோ அதில் பட்டால் ரொம்ப நல்லதாக இருக்கும். பட் தேவையில்லாத பேராசை படும்போது நம்மக்கிட்ட பெரிய நஷ்டமாக வரும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேம்ஸ், இந்த ஏபிகே லிங்கை யூஸ் பண்ணும்போது, இந்த ஓடிபி ஃப்ராட், இந்த ஓடிபி கொடுத்தா நீங்கள் கொடுத்துட்றது, இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் பத்து மடங்கு உயர்த்துறேன், ஒரே நாளில் ரெண்டு மடங்கு ஆக்குறேன், அது மாதிரி எது இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து கவனமாக அது கரெக்டாக இருக்கான்னு சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் ஆன்லைன் மோசடிகளால் பாதிக்கப்பட்டுள்ளீர்களா? ஒன் நைன் த்ரீ ஜீரோ என்ற டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது அருகில் உள்ள சைபர் கிரைம் காவல் நிலையத்தை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மக்கள் நலன் கருதி அக்கறையுடன் வெளியிடுவோர் திருநெல்வேலி மாநகர இணையவழி குற்றப்பிரிவு.